Sir வணக்கம்.
வணக்கம் சார்.
திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பாப்பாகுடி என்ற கிராமத்தில் மைனர் சிறுவன் சுடப்பட்டதாக ஒரு பிரச்சனை இருக்கு.
ஆமா.
என்ன சார் நடந்தது?
அதான் சார், இந்த மைனர் சிறுவன் வந்து அந்த பாப்பாக்குடியில் இருக்கக்கூடிய இந்திரா காலனி அப்படின்ற இடத்துல இருக்கிறாப்புல. அந்த பக்கத்து வீட்டில் வந்து சக்திகுமார் அப்படின்ற நபர் இருக்கார். ரெண்டு பேரும் ஃப்ரெண்டு தான். இந்த சிறுவன் மேலே வந்து சில வழக்குகள் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த சக்தி குமார் வந்து இந்த போலீஸார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மைனர் சிறுவன் வந்து ஊருக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டி வச்சிருந்திருக்காங்க. இவங்க ரொம்ப நாளாக வந்து கோயம்புத்தூர்லேயே வேலை பார்த்துருப்பான் போல இருக்கு. ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி ஊருக்கு வர்றேன். அப்போ போலீஸாருக்கு தகவல் தெரிஞ்சு நீ ஏன் ஊருக்குள்ள வர்றன்ற மாதிரி அவங்க வீட்டில் போய் ப்ரெஷர் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு, அந்த பையன் இல்லாத நேரத்தில்.
ம்.
அப்போ இது யார் மூலமாக தெரியுதுன்னா, அந்த சக்திகுமார் தான் சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லி அந்த சக்திகுமாரோட முந்தா நாள் நைட்டு போய் அந்த பையன் சண்டை போடுறேன்.
ம்.
அவனும் இன்னொரு மைனர் சிறுவனை சேர்த்துட்டு போறான். அப்போ போலீஸார் வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. இந்த சிறுவன் ஓடிடுறேன். ஓடும்போது போலீஸார் வந்து ஃபயர் பண்ணிடுறாங்க. முருகன்ற எஸ்ஐ ஃபயர் பண்ணதா சொல்றாங்க. ஃபயர் பண்ண உடனே அந்த பையன் வந்து அவங்க அந்த ஃபயர் பண்ணதோட வீட்டுக்கு ஓடிடுறேன். வீட்டுக்கு போயிடுறான், தள்ளாடிட்டே வீட்டுக்கு போயிடுறான்.
ம்.
அவங்க அப்பா வந்து அவனை போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாரு. இதுதான் அந்த பிரச்சனைக்குரிய சாராம்சம்.
ம்.
ஏன் இந்த பையன் மேல வந்து போலீஸார் வந்து இவ்வளோ கடுகடுன்னு இருக்காங்கன்னா, அந்த ஏரியாவில் வந்து பாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், நந்தன் திட்டை பாலகிருஷ்ணன் சொல்லி.
ம். ம்.
அவர் மேல வந்து அவர் வந்து என்னன்னா, அந்த கண்மா ஏலம் இருக்கிறாங்களா, மீன் ஏலம், அந்த மீன் ஏலம் எடுக்கிறாரு.
ம். ம்.
அப்படி மீன் ஏலம் எடுக்கிறதுனால இந்த அங்கே லோக்கல்ல இருக்க பசங்கள்லாம் நைட்டு போய் அவரோட தங்குறது, அந்த மாதிரி அவருக்கு ஹெல்ப் பண்றது மாதிரி இருந்திருக்காங்க. இந்த பையன் மைனர் பையன் வந்து அவருக்கு வந்து ரிலேட்டிவ், ஒரு முறையில வந்து அண்ணன் பையன். பாலகிருஷ்ணன் வந்து இந்த பையனுக்கு வந்து சித்தப்பா முறை வேணும். அந்த பாலகிருஷ்ணன் அந்த மீன் கட்டாயெல்லாம் போட்டிருப்பாங்களா, அந்த குடிசெல்லாம் போட்டிருப்பாங்களா, அங்க வந்து சில ரவுடிகள் வந்து தங்கிட்டு போறதா பாலகிருஷ்ணன் மேல வந்து போலீஸார் கடுகடுன்னு இருந்திருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா அடிக்கடி பாலகிருஷ்ணன் மேல கேஸ் போட்டே இருப்பாங்க. கஞ்சா கேஸ், அந்த கேஸ், இந்த கேஸ்.
ம்.
அதுல நிறைய கேஸ் பொய் கேஸ் தான். ஒரு முறையெல்லாம் பாத்தீங்கன்னா பாலகிருஷ்ணன் வந்து ஏதோ பொய் கேஸுக்காக அவரை தேடி போறாங்க. அவர் ஓடி போய் ஒரு செடிகளுக்கு இடையில ஒளிஞ்சிடுறாரு. செடிகளை தீ வச்சு விட்டாங்க. நிறைய செடிகள் எரிஞ்சிட்டு அந்த பாலகிருஷ்ணனுக்கு காயம். அதுல ஒருத்தர் அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்கு, அவர் அக்யூஸ்டா இருக்கிறாருன்னு வைங்க, அவரை பிடிக்கணும் அப்படின்னா நீங்க போய் பிடிங்க.
ம். ம்.
அதை விட்டுட்டு ஒருத்தர் ஒரு வீட்டுல போய் இருக்கிறாருன்னா வீட்டுல நீங்க தீ வைப்பீங்களா? செடிகளை தீ வச்சுட்டாங்க சார். அவருக்கு நிறைய காயம்.
ஓ!
அந்த டைமே அவர் அதை சரியா மூவ் பண்ணி போகல. அது போக என்ன பண்ணிட்டாருன்னா, பாலகிருஷ்ணன் வந்து போலீஸை வந்து எதிர்த்து சில பெட்டிஷன்ஸ்லாம் போட ஆரம்பிச்சிடாரு, அந்த மாதிரி என்னை டார்ச்சர் பண்றாங்க அப்படின்ட்டு. அப்போ போலீஸார் என்ன பண்றாங்கன்னா, பாலகிருஷ்ணன் கூட யார் யாரெல்லாம் போறா, எந்தெந்த பசங்க அவர் ஹெல்ப் பண்றாங்களோ அத்தனை பேர் மேலேயும் கேஸு. சின்ன பையனா இருந்தாலும் கேஸு. அதுல தான் இந்த மைனர் பையன் மேல கஞ்சா கேஸு, அந்த கேஸு, இந்த கேஸுன்னு போடுறாங்க.
கஞ்சா வழக்கே போடுறாங்களா?
ஆமா, சாராய கேஸு அந்த மாதிரி கேஸ் போடுறாங்க. போட்ட உடனே இந்த பையன் வந்து டென்ஷன் ஆகி போய், இவன் சின்ன பையனா இருந்து இவன் ரவுடியாக இவனை உருவாக்குறாங்க போலீஸ். என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மேல பொய் கேஸ் போடுறான், ஏன் நம்ம அதை செய்யக்கூடாது, உண்மையான வழக்கு வாங்குன்ற எண்ணத்துக்கு வந்துடுறாங்க.
அந்த உளவியல் ஏற்பட்டு.
இப்படி வந்தது தானே வழக்கு தவிர மற்றபடி அந்த பையன் வந்து ஒரு பெரிய ரவுடியோ அல்லது வந்து ஒரு பெரிய சமூக விரோதியோ எல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
அவனை போலீஸார் உருவாக்கிட்டாங்க.
ம், ம். ம்.
இப்போ அவனை டார்ச்சர் பண்றாங்க. டார்ச்சர் பண்ணும்போது அவன் வெளியூர்ல போய் இருக்கிறான்.
ம்.
ஊருக்கு வந்த உடனே இவனை போலீஸார் தேடி வர்றதை பார்த்து யோசிச்சு பார்க்குறான், இவங்க தான் சொல்லியிருப்பாங்களோன்னு சொல்லி அந்த சக்திகுமார்கிட்ட சண்டை போடுறான். அவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள் தான்.
ம்.
சண்டை போடும்போது போலீஸ் வர்றாங்க. அந்த இடத்துல வந்து போலீஸோட வாதம் எப்படி இருக்குன்னா, எங்களை வந்து அவன் வந்து வெட்ட வந்துட்டான், அதனால நாங்கள் அவனை சுட்டுட்டோம் அப்படின்றாங்க. இதுதான் அந்த வழக்குடைய தன்மை சார்.
ம், ம். நீங்க மைனர் சிறுவன்றதுனால தான் அந்த பையனை நீங்க ஆதரிக்கிறீங்களா? இல்ல போலீஸ் வந்து நேரடியா அந்த தம்பி மேல வழக்கு தொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. மைனர்ன்றனால தான் நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா எப்படி?
சார், மைனர் சிறுவனுக்குன்னு தனியாக சட்டமே இருக்குது sir.
ம்.
J J act, juvenile justice act.
ம்.
அந்த ஆக்டில் வந்து ஒரு இளஞ்சிறாரை வந்து எப்படி நடத்தணும், அவனை போலீஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதுக்குன்னு ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் சப் இன்ஸ்பெக்டர் ரேங்குக்கு குறையாத ஒரு அதிகாரி இருந்து அவனை அவங்க தான் பார்த்துக்கிட முடியும்.
ம்.
போலீஸ் உடையில கூட அவனை கூட்டிட்டு போக முடியாது.
ஓ! ஓ!
காவல் நிலைய லாக்கப்ல அவனை அடைக்கக்கூடாது.
ம், ம், ம்.
போலீஸ் ஜீப்ல ஏற்றி அவனை வந்து கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போக முடியாது.
ம், ம், ம்.
அவனை வந்து பிரைவேட் வெஹிக்கிள்ல தான் கொண்டுட்டு போகணும். அது குழந்தை தானே உங்களுக்கு.
ம். ம்.
அவன் வந்து குழந்தை சார். சின்ன பிள்ளையில ஒருத்தன் கெட்டு போயிட்டான். அவனை திருத்துறதுக்கு தான் சார் இங்க போலீஸ் மைனர் சிறுவர்களை வந்து ஜெயிலில் அடைக்க முடியாது.
திருத்துறது தான்.
அவங்கள வந்து சிறார் நீதி குழுமம் கொண்டு நடு அந்த நடுவர் குழுமத்துக்கு முன்னாடி கொண்டு போய் விட்டு அவனை வந்து இதுலதான் நீங்க பண்ண முடியும். அதாவது அந்த மைனர் ஜெயில் சொல்றாங்க பாத்தீங்களா, அது ஜெயில்னு கூட அதை சொல்லக்கூடாது, சீர்திருத்த பள்ளி.
ம். பள்ளி.
அந்த சீர்திருத்த பள்ளியில கொண்டு போய் தான் அவனை வச்சு அவனை திருத்துறதுக்கான முயற்சியில தான் பண்ண முடியும்.
ஆ.
அவனை உடனே ஜாமீன்ல விட்டுறணும், ப்ரொபேஷன் ரிப்போர்ட் வாங்கி.
ம். ம்.
ஆனா இங்க பாத்தீங்கன்னா மைனரை வந்து ஒரு பெரிய அக்யூஸ்ட் எப்படி நடத்துவாங்க, ஏ பிளஸ் கேட்டகரியில் உள்ள அக்யூஸ்ட, அது மாதிரி போலீஸார் போய் அவனை பிடிக்கிறது, இவனை அடிக்கிறது.
ஆமா. ஆ.
இந்த பையனை ஆறு மாசத்துக்கு முன்னாடி பிடிச்சி கையை திருக்கிறது, காலை திருக்கி விட்டுருக்காங்க.
ம். ம்.
பத்து நாளுக்கு மேல அந்த பையன் ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்கான் சார். இது பெரிய தப்பு சார். மைனர் சிறுவனை அப்படி ஹேண்டில் பண்ணவே கூடாது. அதுக்கு நிறைய விதி இருக்கு சார்.
ம்.
அதனால மைனர் சிறுவர்களுடைய விஷயத்துல வந்து போலீஸார் வந்து டீச்சர் மாதிரி தான் செயல்பட முடியும்.
ம்.
இவங்க வந்து காவல்துறையில வந்து நம்ம வந்து அரசாங்கத்தோட ரவுடி மாதிரி செயல்படுறாங்க.
ம்.
இந்த மைனர் சிறுவர்களை இவங்க அடிக்கிறது, அபியூஸ் பண்றது எல்லாமே பெரிய குற்றம் சார். அந்த சட்டத்திலே இருக்கு.
ம். இப்ப மைனர் சிறுவனை சுடப்பட்டதில் உள்ள விதிமுறை மீறல்கள் அப்படின்னு நீங்க என்ன சார் கோட் பண்றீங்க? அப்படி என்ன இருக்கு அதுல?
இந்த ஒரு பொதுவா ஒருத்தரை சுடணும்னு வச்சுக்கோங்க, அது மைனரா இருக்காரு. இந்த பையனை போலீஸார் சுடணும் அப்படின்னா முதல் வந்து வார்ன் பண்ணணும் சார்.
ம்.
இந்த மாதிரி நீ அருவா வச்சிருக்க, கத்தி வச்சிருக்க, கீழே போடு. நீ கீழே போடலைன்னா நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு போவோம் அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அடுத்த கட்டமாக வானத்தை நோக்கி ஷூட் பண்ணணும். இந்த மாதிரி எச்சரிக்கை விடணும், சுற்றுவோம் அப்படின்னு எச்சரிக்கை விடணும். அதுலேயும் அவன் வந்து அடங்கலை அப்படின்னு சொன்னா காலுக்கு கீழே சுடணும் சார். காலுக்கு கீழே சுடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த காலுக்கு கீழே சுடும்போது அது வந்து பெரிய ஒரு பாதிப்பு, உயிருக்கு எதுவும் ஆபத்து ஏற்படாது. வைட்டல் பார்ட்ல வந்து எந்த காரணத்தை கொண்டும் சுடக்கூடாது. அதுக்கு வந்து ஒரு ஜஸ்டிஃபையபிள் ரீசன் இருக்கணும்.
ஓகே.
சும்மாலாம் வந்து வைட்டல் பார்ட்ல சுட முடியாது. இந்த விவகாரத்துல முதல்ல வந்த செய்தி எப்படின்னா, முருகன்ற எஸ்ஐ முருகன்ற எஸ்ஐ வந்து அவன் வெட்ட வந்தான், அவரு சுட்டுட்டாரு அப்படின்னாங்க.
ம். அந்த சிறுவன் வெட்ட வந்தாரா?
ஸோ ஆமா, அந்த சிறுவன் வெட்ட வந்தான், அவர் சுட்டுட்டாருங்காங்க.
ம்.
நல்லது சார், அந்த சிறுவன் வந்து வெட்ட வந்தான், இவர் சுட்டுட்டார். இது வந்து முதல்ல வந்த செய்தி. அவர் வந்து நேரே ஒருத்தன் வெட்ட வர்றான்னு வைங்க, அவர் சுட்டிருந்தாருன்னா அந்த குண்டு வந்து அவனுடைய முன் காலில் பட்டிருக்கணும். முதல் அவர் எச்சரிக்கை கொடுத்துருக்கணும், அப்புறம் மேல வானத்துல சுட்டிருக்கணும், அடுத்து காலில் சுட்டிருக்கணும்ல. அந்த குண்டு வந்து இவனுடைய பின்பக்க விழாவுல பட்டிருக்கு,
ஓ, முதுகுப்புறமாக.
முதுகு புறமாக விழாவுல பட்டிருக்கு சார். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த பையன் அவரை வெட்டவே வரல, அவன் ஓடி இருக்கான் அல்லது திரும்பி நின்றுருக்கான், வேணும்னே இவர் சுட்டிருக்காரு.
ம்.
அப்படிதான் நடந்திருக்கணும். பின்னாடி தானே அவன் அவன் நேருக்கு நேர் வந்து வெட்ட வந்தா அவர் சுட்டா முன்னாடி தானே சார் படணும்.
கண்டிப்பா. ம்.
முத வயிற்றுல பட்டுதுன்னாங்க செய்திகள்ல, அடுத்து முருகன் வந்து வெட்ட வந்தவனை சுட்டுட்டாருனாங்க.
ம். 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 ம்.
ஆனால் குண்டு வந்து பின்பக்க விழாவில் பட்டு முன்பக்கமாக துளைத்து சென்றிருக்கிறது.
ம். ம்.
இதுதான் அந்த உடனே இப்ப நான் இது சம்பந்தமா வீடியோ போட்ட பின்னாடி இது சம்பந்தமா வீடியோ போட்ட பின்னாடி இல்ல இல்ல அந்த பையன் வந்து அந்த வீட்டுல இருக்கவங்களை வெட்ட போனா அவங்கள காப்பாத்துறதுக்காக நாங்க சுட்டுட்டோம்.
ம். ம்.
போலீஸ் எப்படி கதை எழுதுறாங்க பாருங்க. நீ நியாயமானவனாக இருந்தால் சட்டப்படி இந்த மாதிரி கேசஸ்ல இது வந்து ஒரு கிரீவஸ் இன்ஜுரி, உடனடியா அந்த எஃப்ஐஆரை போட்டு உடனடியா வந்து கோர்ட்டுக்கு அனுப்பியிருக்கணும். நீ அனுப்பல, நீ வந்து அதை இதுல வந்து கம்ப்யூட்டர்ல ஏத்திட்டு பிளாக் பண்ணியிருக்கணும். அதுவும் நீ எப்ப பண்ணலையோ அப்ப நீ உனக்கு ஏத்த மாதிரி எழுதுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்க, என்னென்ன அப்ஜெக்ஷன்லாம் வருது, அதை எப்படிலாம் நம்ம ரைஸ் பண்ண முடியும்ட்டு. இது மாபெரும் தப்பு சார், இது குற்றச்செயல். இந்த மாதிரி கேசஸ்ல எஸ்ஐ வந்து இடுப்புக்கு மேல எப்ப சுட்டாரோ, வார்னிங் இல்லாம எப்ப சுட்டாரோ அப்பவே வந்து எஸ்ஐ மேல வந்து த்ரீ not செவன்ல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கணும்.
ம். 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 ம்.
இப்போ ஒன் not nine பிஎன்எஸ்ல உடனடியா வழக்கு பதிவு பண்ணி அவர் மேல வந்து அவரை உடனே கைது பண்ணியிருக்கணும், டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கணும். இதுக்கு வந்து மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி நீடட், அதையும் இவங்க செஞ்சிருக்கணும்.
ம்.
இதை எதுவுமே செய்யாம அந்த பையனுக்கான ட்ரீட்மெண்ட் இம்மீடியட்டா கொடுக்கணும். அதையும் கொஞ்சம் லேட்டா போய் கொடுத்துருக்காங்க. இந்த பையன் வந்து இப்ப ஸ்டேபிளா இருக்கான்ட்டு சொல்றாங்க, ஆனா பார்த்தா தான் தெரியும் அவன் எப்படி இருக்கான்றத. அவனுக்கு வந்து முறையான அந்த மருத்துவமனையிலிருந்து கிடைக்கப்பட்ட தகவல் அடிப்படையில அவன் இருக்கிற வார்டுக்கும் அந்த வார்டுல வந்து முறையான ஆவணங்கள் இல்லைன்றாங்க.
ம்.
அவன் அவன் இருக்கிற வார்டுல வந்து அந்த வார்டுல இருக்கிறதுக்கான ஆவணங்களே இல்லை. ஒருவேளை வேற வார்டுல அட்மிஷன் போட்டு கொண்டு வந்திருக்காங்களான்றது தெரியல. அது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதே போல ஸ்கேன் இருக்கு பாத்தீங்களா?
ஆமா.
ஸ்கேனை பொறுத்தளவுல இந்த பையனுக்கு எக்ஸ்ரே தான் எடுத்திருக்காங்க. சிடி எம்ஆர்ஐன்னு அடுத்தடுத்து எடுக்கணும்.
ம்.
ஏன் இந்த பையன் நைட்டே அட்மிட் ஆயிருந்தா காலையில ஏன் உடனே இம்மீடியட்டா எடுக்கல? எதுக்காக டிலே பண்றாங்க? இந்த பையனோட உயிரோட விளையாடுறாங்க சார். இது மிக மிக பெரிய தவறு.
ம்.
இவனுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
எஸ்ஐ செஞ்சது வந்து பெரிய குற்றச்செயல். சுடணும்னு நினைச்சு வேணும்னே அவனை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு.
இந்த மாதிரியான அனுமானத்துல நம்ம வர முடியுதுன்றீங்க.
ஆமா சார்.
ம். இப்ப இந்த எஃப்ஐஆர் உடனடியா நீதிமன்றத்துக்கு அனுப்பி அனுப்பிச்சிட்டாங்களா சார்? இது அத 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 அதை பத்தி பார்க்கும்போது ஏதோ ரகசியம் காக்கப்படுகிற மாதிரியே இருக்கு.
சார், எஃப்ஐஆர் வந்து இந்த கேஸ்ல வந்து அந்த நைட்டு பதினோரு மணிக்கு அக்கரன்ஸ் அப்படின்னா பதினொன்று பதினொன்றரைக்குள்ள எஃப்ஐஆரை போட்டிருந்துருக்கணும்.
ம்.
போலீஸ் தான் அங்கே இருக்காங்கல்ல, எஃப்ஐஆரை போட்டு அதை வந்து கம்ப்யூட்டர்ல ஏற்றி பிளாக் பை காம்பிடென்ட் அத்தாரிட்டின்னு பிளாக் பண்ணணும்.
ம். ம்.
ஏன்னா மைனர் சிறுவனால கோர்ட்டுக்கு இம்மீடியட்டா அதை வந்து சென்ட் பண்ணியிருக்கணும். இதை இவங்க செய்யலை.
ம்.
ஏன் செய்யலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல என்னென்ன அப்ஜெக்ஷன் வருதுன்னு ரைஸ் பண்ணுவோம். அந்த தவறை திருத்துறதுக்காக அவங்க கோர்ட்டுக்கு கொண்டுட்டு போற வரைக்கும் எப்படி வேணாலும் எழுதிக்கலாம். இப்ப நேற்று சொல்றோம், ஏன் நீங்க வந்து சுட்டா ஏன் வந்து நேருக்கு நேரம் வெட்ட வந்தானா சுடும்போது முன்னாடி தானே குண்டு பாஞ்சிருக்குன்னு கேட்டோம். கேட்டவுடனே டக்குன்னு இப்ப சொல்றாங்க, இன்னைக்கு காலையில பேப்பர் செய்தி, அவன் வந்து எஸ்ஐ வெட்ட வரல, அவன் வெட்ட வந்தது அந்த அந்த வீட்டுல இருந்தவங்கள, உடனே எஸ்ஐ போய் சுட்டுட்டாரு அப்படின்னு. உடனே எஸ்ஐ சுட்டா காலு கீழே சுட்டிருக்க வேண்டியதானே, ஏன் வயித்தை பார்த்து சுட்டாருன்னு அடுத்த கேள்வி கேட்கிறோம். இப்ப அடுத்து என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை நாங்க காலை பார்த்து தான் சுட்டோம், அந்த பையன் குனிஞ்சு உட்காந்துட்டான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இது அதை திருத்துறதுக்காகத்தான் இந்த எஃப்ஐஆரை டிலே பண்றது
ஓ! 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 இப்ப இது இந்த விஷயத்துல நீங்க நீதிக்காக போராடுறீங்க. காவல்துறை உங்களை மிரட்டுதா?
சார். இந்த போன வாரம் வந்து வீரவநல்லூர்ல நடந்த பிரச்சனை, வீரவநல்லூர் பள்ளி மாணவர் வந்து விஷம் குடிச்சிட்டான், அந்த பிரச்சனைக்காக போராட்டம்.
ம்.
இதுக்கு முன்னாடி கைகால் உடைப்பு சம்பவங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு பேருக்கு மேல கைகால உடைச்சிருக்காங்க. ஆறாயிரம் வழக்கு பொய் வழக்கு போட்டிருக்காங்க கடந்த ஐந்து வருடங்கள்ல. அது தேவர் தேவேந்திரருக்கு எதிராக மட்டும் போட்டிருக்காங்க. ஆறாயிரம் வழக்கு சார், ஒன்னு ரெண்டு இல்லை சார். ஒரு வழக்குக்கு ரெண்டு பேர் வச்சாலும் பன்னெண்டாயிரம் பேர் இந்த இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கான். அதே போல இந்த மைனர் சிறுவர்கள் மீது தொடர்ந்து அத்துமீறல். இந்த பையனையே ஆறு மாசத்துக்கு முன்னாடி கையால வந்து திருக்கியிருக்காங்க. இப்ப இந்த பையனை சுட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல வந்து கடுமையான கண்டன குரலை எழுப்புகிறோம். மனித உரிமை மீறல் சம்பந்தமாக போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் நினைக்கிறோம். அது சம்பந்தமா கண்டனம் வைக்கிறோம். போலீசாருக்கு எப்படி சார் பிடிக்கும்? இவர் தான் கண்டனம் வைக்கிறாரு, இவரை ஏதாவது ஒரு வழக்குல சிக்க வைக்க முடியுமா? நான் என்ன கஞ்சா விற்கிறேன்னா, சாராயம் விற்கிறேன்னா, சட்டவிரோத தொழில் பண்றேன்னா, இவங்க என்னோட என் பேர்ல என்னென்ன வழக்கெல்லாம் இருக்கு எடுங்கன்னு இருக்காங்க. என் பேர்ல நிறைய வழக்கு இருக்கு சார், எல்லாமே போராட்ட வழக்குகள் தான், நம்ம அரசியல் வழக்கு தான்.
அரசியல் வழக்கு. ம்.
அப்ப போலீசாரோட என்ன எப்படி இருக்கு பாருங்க. ஒரு விஷயம் தவறு, இந்த விஷயத்தை செய்யாதீங்கன்னா அதுல நடவடிக்கை எடுக்கணும். இந்த எஸ்ஐ வந்து விழாவுல சுட்டது தவறு, அவர் மேல நடவடிக்கை எடுங்கன்னா உடனே அது விசாரிச்சு அதுல நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
விழாவுல சுட்டதை விமர்சனம் பண்றதுக்காக இந்த விமர்சனம் பண்ற மேல நடவடிக்கை எடுக்குன்னு நினைக்கிறீங்களே, இது எந்த வகையில சார் நியாயம்? ஒண்ணு நல்லா கேட்டுக்காங்க சார், அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். தெய்வம் வந்து விடவே விடாது சார் யாரையும். நீங்க என்ன தப்பு பண்ணாலும் சரிதான், எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சிருக்கோம். ஒன் பை ஒன்னா நாங்க வேலை பார்த்துட்டே தான் சார் இருப்போம். எந்த மிரட்டலுக்கும் நாங்க வந்து பயப்பட போறது இல்லை சார்.
இப்ப நீங்க அந்த பேட்டியின் ஆரம்பத்துல ஒரு விஷயம் சொன்னீங்க. அதாவது இது போன்ற சிறுவர்கள் பாதிக்கப்படுறது, அவங்க மேல பொய் வழக்கு போடுறது, குறிப்பாக போதை வஸ்துக்கள் விற்பனை செய்வதாக பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்னு. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மைனர் பசங்க எல்லாருமே வந்து போதையால் அடிமைப்படுறாங்கன்னு ஒன்று இருக்கு. காவல்துறை இந்த போதை விற்பனையாளர்கள் மீதோ, இந்த போதை நடமாட்டத்தின் மீதோ, அல்லது கஞ்சா விற்பனை செய்பவர்கள் மீதோ காவல்துறை கண்டுகொள்ளாம இருக்காங்களா? திருநெல்வேலி பத்தி வரக்கூடிய எல்லா தரவுகளும் தவறா இருக்கு.
திருநெல்வேலி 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 மாவட்ட காவல்துறையை பொறுத்தளவுல போதை வஸ்துக்கள் போதை வஸ்துக்கள் விற்பனை பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்.
ம். ம்.
அவங்க தூங்கிட்டு இருக்காங்க அல்லது மாமூல் வசூல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். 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 ம்.
இது வந்து அவங்க என்னண்டா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. தாழையூத்து சப்டிவிஷன்ல சாராயம் விற்கிறாங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடுதுன்னு சொன்ன உடனே எஸ்பி ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு, இல்ல இல்ல அப்படிலாம் ஒரு சம்பவமே இல்லைன்ட்டு. ஆனா அந்த சாராயம் விற்கிறாங்கன்னு சொன்னது உண்மைதான் சொல்லி எஃப்ஐஆர் போட்டிருக்காரு. அப்ப நாங்க சொல்றது உண்மையா, மாவட்ட காவல்துறை சொன்ன ரிப்போர்ட் உண்மையா? அடுத்து வள்ளியூர்ல அதுலயும் அப்படிதான், வள்ளியூர்லயும் வந்து நம்ம வீடியோ போட்ட பிறகு எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்.
அடுத்து பாஸ்கர் லாஜி கல்லிடைக்குறிச்சியில அடுத்து அதுல எஃப்ஐஆர் போடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து மானூர்ல அதுலயும் எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம். ம்.
ஆக ஒரு வார காலத்துல இது போட்டிருக்கோம் சார். எல்லா இடத்துலயுமே சாராயம் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கி, பிளாக்ல விற்கிறாங்க, இதை தடுங்கன்னு சொல்லி போடுறோம். அபரிமிதமா கிடைக்கி திருநெல்வேலி மாவட்டத்துலன்னு சொல்லிட்டு இதை உறுதிப்படுத்துற விதமா வீரவநல்லூர்ல அந்த பையன் பிரச்சனையில வந்து அந்த பிரச்சனைக்கு மூல காரணமே சின்ன பசங்களாம் சேர்ந்து பீர் அடிச்சிட்டு இருந்தாங்க, பீர் குடிச்சிட்டு இருந்தாங்கன்றது அந்த பிரச்சனைக்கு மூல காரணம்.
ம். ம். ம்.
அப்ப வீரவநல்லூர் சப்டிவிஷன்ல சின்ன பசங்களுக்கு பீர் விற்கிறாங்கன்றது உண்மை, அதான அர்த்தம் உங்களுக்கு, அதான அர்த்தம்.
ஆமா. அப்ப அதுதான் அப்படித்தான் முடிவுக்கு அர்த்தம். ஆமா. ஆமா.
அப்ப பீர் விற்க விற்கிறது வந்து சும்மா ஒரு ஒரு நாள் ஒரு மணி நேரத்துல விற்கிறது கிடையாது, ரெகுலரா ரொட்டீனா நடந்துட்டு இருக்க ஒரு விஷயம். சின்ன பசங்களுக்கு வந்து ஜேஜே ஆக்டுக்கு எதிராக ஒருத்தன் விற்கிறேன் அப்படின்னு சொன்னா போலீஸ்க்கு தெரியாம எப்படி சார் விற்பான்?
ம். ம்.
இது என்னுடைய ஆணித்தரமான கேள்வி. அதே தான் இந்த வழக்குலையும், இந்த பாப்பாக்குடி சிறுவன் வழக்குல சரக்கு அடிச்சிட்டு இருந்தாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
ம். ம். ம்.
சரக்கு அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா இவனே பதினேழு வயசு, இவனுக்கு சரக்கு யாரு கொடுத்தது, எப்படி கிடைச்சது?
எப்படி சார்? யாரு கொடுத்தா எப்படி கிடைக்குது?
அப்ப மைனர் சிறுவர்களுக்கு சப்ளை ஆகிற அளவுக்கு தாராளமயமா இருக்கு. கஞ்சா சாராயம் எல்லாம் தாராள, கூலிப்பு எல்லாமே தாராளமா கிடைச்சிட்டு இருக்கு சார். இதை தடுக்காம மைனர் சிறுவனை போய் சுட்டேன்னு சொல்றதுல எந்த வகையிலும் நியாயம் கிடையாது. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு சட்டவிரோதமா சாராய விற்பனை நடக்குன்னு வைங்க, ஆயிரம் பேரை டெய்லி போய் சுட முடியுமா?
ம்.
அப்ப சாராய விற்கிற ஒருத்தனை, கூலி விற்கிற ஒருத்தனை, சரக்கு விற்கிற ஒருத்தனை, சிகரெட்டு மைனருக்கு விற்கிற ஒருத்தனை நீங்க சுட்டீங்கன்னா இன்னைக்கு மொத்தமா டோட்டலா கண்ட்ரோல் ஆகும்.
ம்.
ஆனா அவனுக்கு நீங்க ஏன் அவனை கைகால உடைக்கல, அவனை சுடல? அப்ப அவன்கிட்ட இருந்து மாமூல் வாங்குறீங்க, அவன்கிட்ட மாமூல் வாங்கி விற்க விடுறீங்க.
ம்.
அதே சமயத்துல பிரச்சனைக்கு மூலகாரணமான சாராயம் விற்கிறவனை விட்டுட்டு இது எங்கனையா சண்டை போடுறான் பாருங்க குடிச்சிட்டு, அவனை போய் கை காலை உடைக்கிறீங்க, எந்த வகையில நியாயம்?
ம். ம்.
அப்ப காவல்துறை, திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம்.
தூங்கிட்டு இருக்கீங்க, அதான் அர்த்தம்.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா நீங்க கை கால் உடைச்ச எல்லாமே ரவுடி தான்.
ம்.
ஒரு சாராய வியாபாரி, ஒரு கஞ்சா வியாபாரி, ஒரு கூலிப்பு வியாபாரி, ஒரு சட்டவிரோத மது விற்பனையாளர் நீங்க உடைக்கல. இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. வீடியோ வேணா போட்டு விடுறோம். இது சவாலா சொல்றேன் சார்.
ம். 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 ஓ!
தூங்கிட்டு இருக்காங்க சார் காவல்துறை.
ரொம்ப ஆணித்தரமா சொல்றீங்க.
ஆணித்தரமா சொல்றேன்.
ம். பிடபிள்யூ வந்து இதை சரியா கவனிக்கலன்றதான் முடிவுக்கு வர வேண்டியதா இருக்குது. ம்.
இது பிஇடபிள்யூன்றது ஒரு சின்ன விங்கு சார். அதுல ஒரு பத்து போலீஸ் தான் சார் இருப்பாங்க.
சரி.
அவங்களால மாவட்டம் முழுசும் பார்க்க முடியாது.
கண்காணிக்க முடியாது.
ஆனா மாவட்ட காவல்துறை இருக்குல்ல, அவங்க போலீஸ் ஸ்டேஷன் சரகத்துல யார் விற்கிறா, யார் விற்கல, எத்தனை மணிக்கு திறக்கிறான், எத்தனை மணிக்கு அடக்குறான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் விற்கிறானா, சிகரெட்டு ஜூ யார் வந்து இவங்களுக்கு விற்கிறாங்க ஜுனைலுக்கு, யார் வந்து கூலிப்பு விற்கிறான் சட்டவிரோதமா, பான்பராக் எவன் விற்கிறான், எல்லாமே அவங்களுக்கு தெரியும் சார்.
ஆமா. ம்.
ஏன் கண்ட்ரோல் பண்ணல?
ம்.
அது ஒண்ணு ஒரு நாள் ஒரு பத்து நிமிஷம் நடக்கிற நிகழ்ச்சி இல்ல, நாள் முழுதும் நடக்கிற நிகழ்ச்சி.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம், ம்.
அதுல அது சம்பந்தமா ஒரு வந்து ஒரு சிஐடிட்ட கேட்கிறோம், சார் நீங்க இந்த சட்டவிரோத மது விற்பனை சம்பந்தமா எஸ்பி அவர்களுக்கு தகவல் சொன்னீங்களான்ட்டு.
ம், ம்.
மெயிலே போட்டிருக்கேன் சார்ன்றாரு. மெயில வாங்கின பின்னாடி அந்த சட்டவிரோத மது விற்பனையை தடுக்க வேண்டியது யார் கடமை?
ம். ம்.
அப்படி தடுக்கலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
அது தடுக்கலைன்னா என்ன அர்த்தம்? ஒன்னும் அரசியல்வாதியா இருக்கணும், இல்ல அங்கிருந்து பணம் வரணும், இதானே நடக்கணும்.
ம். கண்டிப்பா.
இது வந்து மிக மிக இது மிக மிக தவறான விஷயம் சார்.
காவல்துறையை கட்டுப்படுத்துறது யாருன்ற கேள்வி வருது. ம். கண்டிப்பா.
நீங்க சாராய விற்பனையும் நீங்க வந்து கூலிப்பு விற்பனையும் நீங்க வந்து கஞ்சா விற்பனையும் கட்டுப்படுத்துங்க, குற்றச்செயல் தன்னால குறைஞ்சிரும் சார்.
ம்.
அதை விட்டுட்டு குற்றச்செயல் செய்யறவனை போய் நான் சுட்டேன், நான் காலை உடைச்சேன் அப்படின்னா அவங்க வந்துகிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
அவனே வந்து குடிச்சு அந்த கஞ்சாவை குடிச்சு அந்த மனநிலை மாறி ரெண்டு ஆளா இருக்கும்போது தான் அதை செய்யறான்.
கண்டிப்பா.
அது விற்பனையை ஸ்டாப் பண்ணிட்டா எவனுமே எதுவும் செய்ய மாட்டான் சார். தொண்ணூறு சதவீத குற்றம் குறைஞ்சிரும்.
குறைஞ்சிரும்.
ம்
கரெக்ட். அப்புறம் நீங்க இது சம்பந்தமா ஏதோ வழக்கு தொடுத்திருக்கீங்களா?
ஆமா சார், இது சம்பந்தமா உயர்நீதிமன்றத்துல வந்து வழக்கு தாக்கல் செய்ய அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறேன்.
ம்.
வழக்கும் தயார் நிலையில் இருக்கிறது.
ம்.
நாளைக்கு வழக்கு போடுறோம் சார்.
ஓ! ஓகே.
ஆமா, அந்த பையனுக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அந்த பையனுக்கு ஒரு இழப்பீடு கொடுக்கணும்.
ம். ம்.
இது சம்பந்தமாக அரசாங்கம் ஒரு கைட்லைன்ஸ் வெளியிடணும்.
ம்.
அந்த எஸ்ஐ மேல வந்து எஃப்ஐஆர் போட்டு அவர் அரெஸ்ட் பண்ணணும்.
இதுதான் உங்களுடைய வழக்கிற்கான சாராம்சம், கோரிக்கை.
என்னுடைய கோரிக்கை சார். ஆமாம் சார்.
ஓ! மிக்க அதாவது உங்களுடைய வழக்கு மற்றும் எளிய மக்களுக்கான குரலற்றவரின் குர குரலாக இருக்கக்கூடிய உங்கள் நேதாஜி சுபாஷ் சேனையுடைய இந்த சமூக பணி தொடரட்டும் சார். மைனர் சிறுவனுக்கு நீதி கிடைக்கட்டும். மிக்க நன்றி சார்.
வணக்கம் சார். Thank you.